திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் தனவாசி சத்தியமங்கலம் அருகாமையில் தனவாசி என்ற கிராமத்தில் ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயம் அமைந்திருந்தது. அந்த ஆலயத்தில் நமது திருக்கூட்டத்திற்கு உழவார திருப்பணி செய்வதற்கு இறைவன் திருவருள் கூட்டி வைத்திருந்த பொழுது நமது திருக்கூட்டத்தின் அன்பர்கள் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் பொழுது தானாகவே முன்வந்து ஒரு கோடி சிவலிங்கம் அமையப்பெற்று கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தில் நமது திருக்கூட்டத்தின் அடியார்களும் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம், சின்ன சின்ன சிவலிங்கம் நிறுவி தங் தாங்களும் இந்த ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்தில் தாங்களுடைய பங்களிப்பையும் செலுத்தி அற்புதமாக ஆனந்தப்பட்ட தருணம் இந்த உழவார திருப்பணி. மலரும் நினைவுகளாக இங்கே திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழுவிற்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த காணொளியை காணும் பொழுது ஆனந்தமாக உள்ளது. நமது திருக்கூட்டத்தின் ஒவ்வொரு அடியார்களும் இதில் கலந்து கொண்டு உழவார திருப்பணியையும் ஆனந்தமாக செய்து கொடுத்தார்கள். உளம் மகிழ்ந்து ஒவ்வொரு அடியார்களும் தானாக முன்வந்து சிவலிங்கமும் இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இந்த காணொளியில் பாருங்கள் நமது திருக்கூட்ட அடியார்களின் ஆனந்த காட்சி. திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு நாமக்கல் மாவட்ட அடியார்கள் தனவாசி ஒரு கோடி சிவலிங்க ஆலயத்தில் உழவாரம் செய்தபோது தாங்களும் இந்த ஆலயத்தில் சிவலிங்க திருமேனியை நிறுவ வேண்டும், நமக்கு பிறகும் இந்த ஆலயத்தில் நம்மளால் நிறுவப்பட்ட சிவலிங்க திருமேனி பூஜிக்கப்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணங்களோடு நமது அடியார் பெருமக்கள் ஒன்று கூடி அவரவர் அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப சிவலிங்க திருமேனியை இங்கே பிரதிஷ்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அற்புதமான காட்சியை தான் இப்போது நீங்கள் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இது நாம் உழவாரம் செய்யும் பொழுது எடுக்கப்பட்ட காட்சி. இன்று அடியார் பெருமக்களுக்கு மலரும் நினைவுகளாக இது சமர்ப்பிக்கப்படுகிறது. இது போன்ற காட்சியை காணும் பொழுது உழவார திருப்பணியில் கலந்து கொள்ளும் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் இறைவன் என்ன தருகிறார் என்ற ஒரு நினைவை இறைவன் நமது மனதில் பதித்து வைக்கிறார். என்ன தருகிறார்? சிவானந்த பெருவாழ்வை தருகிறார். ஒவ்வொரு அடியார்களும் எவ்வளவு ஆனந்தமாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். இறைவன்பால் கொண்ட அன்பினால், பேரன்பினால் ஒவ்வொரு காட்சியும் நீங்களே பாருங்கள். ஆனந்தமாக ஒவ்வொரு அடியார்களும் ஆனந்தமாக இங்கே சிவலிங்க திருமேனியை நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள்.
எத்தனை உழவாரங்கள் செய்திருந்தாலும் இது போன்ற சில மலரும் நினைவுகளை பார்க்கும் பொழுது மனதில் ஆனந்தமும் பேரானந்தமும் சிவானந்தமும் நிறைந்து கொண்டிருக்கிறது. அதற்காகவே இந்த காணொளியை அடியார் பெருமக்களுக்கு இங்கே சமர்ப்பித்து கொண்டிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு அடியார்கள் இங்கே ஒன்று கூடி சத்தியமங்கலம் அருகில் தனவாசி என்ற கிராமத்தில் ஒரு கோடி சிவலிங்க அமையப்பெற்று கொண்டிருக்கும் ஆலயத்தில் இந்த அற்புதமான பணியை உழவார திருப்பணிக்கு சென்றிருந்த போது செய்தார்கள். இந்த காணொளி இன்றுதான் கிடைக்கப்பெற்றது. அதனால் அடியார்களும் இதை கண்டு மகிழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த காணொளி வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணி குழு மேற்கொள்ளும் அற்புதமான உழவார பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உழவார பணியில் இது போன்ற நற்செய்திகளும் நற்செயல்களும் நடந்து கொண்டே இருக்கிறது. இறைவன் முன்னின்று நமது திருக்கூட்ட அடியார்களுக்கு இந்த ஆனந்தத்தை, இந்த சிவானந்தத்தை அருளி கொண்டிருக்கிறார். அடியார் பெருமக்கள் ஆனந்தமாக ஒவ்வொரு திருமேனியையும் நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களின் திருக்கரங்களால் இறைவனை தொட்டு இந்த ஆலயத்தில் நிறுவிக் கொண்டிருக்கிறோம் என்ற ஆனந்தத்தை ஒரு ஒருவரின் முகத்தில் பாருங்கள், அற்புதமாக தெரிகிறது. இதை பார்க்கும் பொழுது ஒரு கோடி சிவலிங்கம் ஆலயத்தில் நின்று இதை பார்க்கும் பொழுது கைலாயத்தில் நாமளும் இருக்கின்றோம், எங்கு பார்த்தாலும் சிவலிங்கமாகவே தெரிகிறது என்று அடியார்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். இது போன்ற பேரானந்தம் கிடைக்க வேண்டுமா? கண்டிப்பாக திருச்சிற்றம்பலம் உழவார திருப்பணிக்குழு அடியார்களோடு நீங்களும் இணைந்து மாதம் மாதம் நடக்கும் இந்த உழவார திருப்பணியில் நீங்களும் பங்கு பெற்று சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களை அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஒவ்வொரு மாதமும் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த உழவார திருப்பணிக்குழுவிற்கு அடியார் பெருமக்கள் இந்த காணொளியில் வருகின்ற வங்கி கணக்கிற்கு தங்களால் முடிந்த சிறு சிறு நிதி காணிக்கையும் பொருளாதார பங்களிப்பை கொடுத்து நீங்களும் இந்த உழவார திருப்பணியில் கலந்து கொண்ட சிவானந்த பெருவாழ்வு பெற வேண்டுமாய் உங்களையும் அழைத்து மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் உழவார திருப்பணிக்குழு, நாமக்கல் மாவட்டம். ஐநூறு அடியார்களை கொண்டு உழவார திருப்பணியை ஒவ்வொரு மாதமும் செய் செய்கின்ற அளவிற்கு இறைவன் திருச்சிற்றம்பலம் சிவனடியார்களுக்கு.